முந்தி விநாயகனே கடவுளே அன்னை உமையவளின் அருந்தவ புதல்வனே உரைக்கின்றே பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றே பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை கேற்றிடுவாய் சிவனாரின் திருமகனே செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே வெற்றிகளைத் தருபவனே பைரவரின் குருகவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய் பைரவா சரணம் பாவங்கள் பூக்கும் சரணம் ஈசனின் மகனே இறைவா சரணம் எங்களை காக்கும் துணையே சரணம் அன்பற்குரையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம்